மேலும் இந்த கட்டண உயர்வு என்பது தற்போது H1B visa வைத்திருப்பவர்களுக்கு பொருந்தாது. புதியதாக H1B விசாவிற்கு விண்ணப்பம் செய்வோருக்கு மட்டுமே பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இனி இந்தியா உள்பட பிற நாடுகளிலிருந்து அமெரிக்கா சென்று பணியாற்ற விரும்பும் திறமைசாலிகளுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. 88 லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்தினால் மட்டுமே அவர்களால் H1B விசாவை பெற்று அமெரிக்கா செல்ல முடியும். இது பெரும் தொகை என்பதால் அமெரிக்காவில் பணியாற்ற வேண்டும் என்ற கனவில் இருப்போருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியர்கள் பெரும் பிரச்சனையை எதிர்கொள்ள உள்ளனர். ஏனென்றால் அமெரிக்காவின் H1B visa திட்டத்தில் இந்தியர்கள்தான் அதிகம் பயனடைந்து வருகிறார்கள். H1B விசாவை அமெரிக்காவில் பயன்படுத்தும் வெளிநாட்டை சேர்ந்தவர்களில் 71% இந்தியர்கள் மட்டுமே. இதனால் இந்த நடவடிக்கை இந்தியாவை குறிவைத்தே ட்ரம்ப் எடுத்ததாக கூறப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் H1B visa கட்டண உயர்வை எதிர்த்து கூகுள் நிறுவன ஊழியர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்காவின் லோயர் மான்ஹட்டானில் உள்ள கூகுள் அலுவலகத்தின் முன்பு ஊழியர்